அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வை நலமாக்க, சுகமாக்க, நம்மை ஆசீர்வதிக்க நம் முன்பாக மகனே மகளே, நான் உன்னை எவ்வளவு அன்பு செய்கிறேன் என்று சொல்லி நம்மை பெயர் சொல்லி அழைத்திருப்பவர். விவிலியத்தில் நாம் இப்படி பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தை, திருடன் திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நாமோ நம்முடைய ஆடுகள் வாழ்வையும் வாழ்வின் நிறைவை பெறும்படியாக வந்திருக்கிறோம்.
ஒருவேளை நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை, அவர் கொடுத்த ஆற்றலை, நன்மைகளை, நன்மையான ஈவுகளை திருடப்படுவதற்கு, திருடப்பட்டது கொல்லப்படுவதற்கு, கொல்லப்பட்டது அழிக்கப்படுவதற்கு நாமே காரணமாய் இருந்திருந்தாலும், காரணமாய் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு வாழ்வையும் வாழ்வின் நிறைவை கொடுக்க விரும்புகிறார். நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். அதற்கு என்ன செய்ய வேண்டுமாம்? உரோமையர் எட்டாவது அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு வரை பார்க்கிறோம். அவருடைய பிள்ளைகளாய் நாம் அவரை தேடி வருவோம். அவரை தேடி வருகின்ற பொழுது ஒரு நாளும் ஒரு பொழுதும் அவர் நம்மை கை நெகிழ மாட்டார், கைவிட மாட்டார். பெற்ற தாயானவள் நம்மை மறந்தாலும், நம்மை சுமந்த தந்தை மறந்தாலும் நம்மை கை நெகிழாதவர். திருப்பாடல்கள் இருபத்தி ஏழு பத்தில் பார்க்கிறோம். உங்கள் தாயும் தந்தையும் உங்களை கை நெகிழ்ந்தாலும் நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் என்று பார்க்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோமோ, எந்த நிலையில் இருக்கிறோமோ அதே நிலையில் நம்மை ஏற்றுக்கொள்கிற நல்ல தெய்வம் இவர். இவர் கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். அவருடைய மகனாக மகளாக ஒப்புக் கொடுப்போம். நமக்காகவே, நம் ஒவ்வொருவருக்காகவே அவர் தன் வாழ்வை கொடுத்தார். அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அவருடைய மகனாய் மகளாய் நாம் நம்மை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்தில் பார்க்கிறோம், நம்முடைய உணர்வும் உள்ளமும் கற்பனையும் ஆண்டவருக்குரியதாய் மாறி போய்விடும். அவருடைய பிள்ளைகள் அவர்கள் விரும்புகிறபடி வாழ்வதில்லை, அவர்கள் நினைக்கிறபடி அவர்கள் செயல்படுவதில்லை. அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறவர்கள் அவர்களுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் விருப்பங்களும் ஆண்டவருக்குரியதாய் மாறிவிடுகிறது. கரங்களை விரித்து, ஆண்டவரே, நான் உம்முடைய மகனாக மகளாக இதோ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். என் வாழ்வில் அறிந்தே தெரிந்தே எத்தனையோ நிலையில் நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை நான் இழந்திருக்கிறேன். அப்பா, என்னை ஆசீர்வதியும், என் உணர்வையும் உள்ளத்தையும் எண்ணத்தையும் நீர் ஆளுகை செய்யும் என்று சொல்லுவோம், ஆளுகை செய்யும் என்று சொல்லுவோம். அப்பொழுது ஏசாயா புத்தகம் இருபத்தி ஆறு மூன்றின் படி நாம் வாழுகிற இல்லம், நாம் வாழுகிற பகுதி அவருடைய அமைதியினால் நிரப்பப்படும்.
அவருடைய சமாதானத்தால் நிரப்பப்படும். இன்றைக்கு மனிதன் சமாதானம் இல்லையே என்று ஓடி திரிகிறான், அலைகிறான். காரணம் என்ன? அவன் வாழ்வில் இழந்த ஆசீர்வாதங்களில் ஆண்டவரே நான் உன் மகன் மகள் என்று சொல்லி அவரை தேடி வருகின்ற பொழுது நம்முடைய உணர்வும் உள்ளமும் எண்ணமும் கனவும் கற்பனையும் அவருக்குரியதாய் மாறுகிறது. அவருக்குரியதாய் மாறுகின்ற பொழுது அவர் நம்மை ஆளுகை செய்கிறார். அவர் நம்மை ஆளுகை செய்கின்ற பொழுது சமாதானம் நம்மை தேடி வரும். நாம் சமாதானத்திற்குரியவர்களாய் வாழ்வோம். சமாதானத்தை இழந்தவர்களாய் அல்ல, சமாதானத்தை பெற்றவர்களாய் நாமும் மற்றவர்கள் சமாதானம் பெறும்படியான வாய்க்கால்களாய் அவர் நம்மை மாற்றுவார். அப்பொழுது என்ன நடக்கும்? அபக்கூக் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வார்த்தையின்படி நாம் நம்பிக்கையினால் வாழ்வோம். விசுவாசம் நம்மை வாழ வைக்கும். எல்லா சூழலிலும் விசுவாசம் நம்மை பலப்படுத்தும். யாக்கோபு ஐந்து பதினைந்தின் படி விசுவாசம் உள்ள ஜெபம் நோயாளியை சுகப்படுத்தும். விசுவாசம் நம்மை பாதுகாக்கும். எல்லா போராட்டங்களிலும் எல்லா விதமான சவால்களிலும் அந்த விசுவாசம் நம் கண்களுக்கு முன்பாக இருக்கும். இரண்டு கரங்களை நெஞ்சோடு மார்போடு வைத்து, அன்பு இயேசுவே, நற்கருணை நாதரே, நான் எந்த நிலையில் வந்திருக்கிறேன் என்பது உமக்கு மட்டுமே தெரியும். என் உடனிருப்போர், என் ஊற்றார், என் உறவினர்கள், என் நண்பர்கள், என்னை நேசிப்பவர்கள், நான் நேசிப்பவர்கள், என் கணவன், என் மனைவி, என்னுடைய பெற்றோர், ஒருவருக்கும் என் நிலை என்ன என்பது தெரியாது. ஆனால் உமக்கு தெரியும். திருப்பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது ஒன்றின்படி நீர் என்னை ஆராய்ந்து தெரிந்து வைத்திருப்பவர். இரண்டு மூன்றின்படி நான் அமர்வதையும் எழுவதையும் நடப்பதையும் படுப்பதையும் தொலைவிலிருந்தே உய்த்துணரக்கூடிய தெய்வம் நீர். இதோ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். நற்கருணை நாதரே, என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்புக் கொடுப்பீர்களா? இதோ என்னை முற்றிலுமாய் அர்ப்பணமாக்குகிறேன் என்று சொல்லி அர்ப்பணமாக்குவோமா? ஜெபிப்போம். அன்பு இயேசுவே, நாங்கள் வாழ்வ வாழ்வை பெற உமையை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் வாழ வாழ்வை பெற உமையை முழுமையாய் கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் இழந்து போகாதபடி இழந்ததை தேடி மீட்க வந்த மானிட மகர் நீர் என்பதை நாங்கள் உள்வாங்கினவர்களாய், நேர்மையாளரை அல்ல பாவிகளை தேடி வந்திருக்கிற நீர், நானும் பாவி என்று என்னை ஏற்றுக்கொள்கிறேன். என்னை ஆசீர்வதியும், எங்கள் யாவரையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அன்பு இயேசுவே, நற்கருணை நாதரே, இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. ஒருவேளை அன்பு பிள்ளைகள் வெளியிலே சிரிக்கலாம், ஆனால் உள்ளத்திலே வேதனையோடும் வருத்தத்தோடும் இருக்கலாம். வெளியிலே சிரித்து உள்ளே அழுகிறவர்கள் ஏராளம்.
மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்கின்ற முகமுடியை மாட்டிக்கொண்டு தன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம். ஒருவேளை அப்படியானவர்கள் இங்கே இருப்பார்களோ? நீர் ஆசீர்வதியும். வாழ்க்கையிலே உழைத்து முன்னேற முடியாத சூழல், ஏன் எனக்கு இப்படியாய் நடக்கிறது என்று சொல்லி பலவிதமான கேள்விக்கணைகளோடு இருப்பவர்கள், அவர்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். பாதைகள் தெரியாமல், என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து தத்தளித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்வில் நானே வழி, நானே உண்மை, நானே வாழ்வு என்று சொன்னவர் அதை காண்பிப்பீராக. அதை நாங்கள் காண்போமாக. ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கண்ணீர் களிப்பாய் மாறட்டும், துயரங்கள் மகிழ்ச்சியாய் மாறட்டும், கடந்து வந்த சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. தாட்சியோடு ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் கரம் பிடித்து வழி நடத்தும். மாண்புயர்.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே. ஜெபிப்போமாக்கு. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம் திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறை பொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். பிதாவோடும் பரிசுத்தாவியோடும் சர்வேஸ்வரனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்பார்ந்தவர்களே, உங்கள் யாவரையும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உளமாற மனமாற ஆசீர்வதிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, குணமளிக்கும் இயேசு சபை, ஜீசஸ் த ஹீலர் என்கின்றது சபையானது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாப்பரசர் கொடுத்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நற்செய்தி பறைசாற்றவும் கத்தோலிக்க படிப்பினைகளையும் விசுவாசத்தையும் உலகம் எத்திசையிலும் அழைத்துச் செல்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒன்று. வாருங்கள், ஒரு விசை திண்டுக்கல்லில் நடக்கிற தியானத்தில் பங்கெடுத்து பாருங்கள். ஒரு குருவானவர் ஒரு லட்சம் மக்களுக்கு சமமானவர். நீங்கள் ஒருவேளை குருவாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் உழைப்பின் பயனிலிருந்து ஒரு குருவானவரை நீங்கள் தாங்கலாம். அப்படி எட்டிலிருந்து பத்து ஆண்டுகள் நீங்கள் செய்கின்ற பொழுது, அவர் முதன் முறையாக திருப்பலி நிறைவேற்றுகின்ற பொழுது உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேசுவார். இதோ உன் இரத்தத்தை வியர்வையாய் சிந்தி அந்த உழைப்பின் ஒரு பகுதியிலிருந்து உருவாக்கப்பட்ட குருவானவர் என்று. பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே, இப்புவி நிரம்ப பொன் தந்தாலும் பூசைக்கு ஈடில்லையே. அன்புக்குரியவர்கள், இது கட்டாயம் அல்ல. ஆனால் நாம் தான் திருச்சபையை தாங்க வேண்டியவர்கள். திருச்சபை தாங்க வேண்டும் என்றால் குருக்கள் தேவை, அருட்சாதனங்கள் தேவை. ஆகவே முன்வாருங்கள். என் பணியாளர் என்கிறபடியினால் ஒரு குவளை குளிர்ந்த தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய கைமாறை நீங்கள் பெறாமல் போவதில்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை எழுதி அனுப்புங்கள். எங்களுடைய குருமானாக்கள் நற்கருணை முன்னிலையில் உங்களுக்காக கரங்களை விரித்து முழங்கால் படியிட்டு ஜெபிப்பார்கள். ஆண்டவர் உங்களை, உங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.